அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வேற கூட சொல்லு.
வேற என்ன?
சரி,
Super super.
Okay okay, very good, very good.
ஆ. ஆமா.
இப்ப டர்னிப்பை பார்த்துச்சான்.
ஆ. ம்.
அப்ப அது நிறைய இருந்துச்சான். அப்படியே போயிட்டே இருக்கும்போது நரி வந்துடுச்சுன்னு ரேபிட் டாங்கி கிட்ட கொடுத்துச்சான்.
ஆ. ஆ.
டாங்கிக்கு நிறைய பொட்டேட்டோ கிடைச்சிச்சான்.
ஆ.
ஆனா டாங்கி வெளில போயிருந்தனால அவங்க டோர் கிட்டே வச்சுட்டு போயிடுச்சான்.
ஆ.
அதனால யாரு கொடுத்ததுன்னு தெரியலன்னு நிறைய பொட்டேட்டோ இருக்குன்னு ரேபிட் கிட்டே அதை கொடுத்துட்டாங்களா.
ஆ. ம்.
நம்ம ஷேர் பண்ண எல்லாருக்கும்.
ஆ.
சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
பல்லு எங்க போச்சு? பல்லு எங்க போச்சு?
ஆ.
கீழே டப்பால போட்டு வைக்கலையா?
சூப்பர். சரி, சூப்பர் சூப்பர் கதை. Very good.
பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஒரு உயிரணுக்களை வச்சு எங்கேயோ ஒரு பாக்ஸ்ல போட்டு ஒரு குழந்தைய உருவாக்கிட முடியும். ஆனா பெண்ணால முடியாது. இது ஒரு பார்ட். ரெண்டாவது, ஆண் என்பவர் வந்து ஜீன்ல இருந்தே ஒரு சில விஷயங்கள் வந்து உருவாகுதுன்றாங்க. அந்த ஜீன்ல இருந்து உருவாகிறதுனுடைய போக்கு எங்க போய் நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம சமுதாய வரலாறு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்ம நாடு நிறைய பேர்கிட்ட அடிமை நாடா இருந்திருக்கு.
ம்.
நிறைய பேர்கிட்ட அடிமை. வெள்ளை கடைசியா கூட ஒரு 100 வருஷத்துக்கு வெள்ளைக்காரங்க அடிமையா இருந்தது.
ஆ.
அடிமையா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்ல வராங்கன்னு சொன்னா, வரலாற்றுல நம்ம ஜெனரேஷன் ஒரு 1000 வருஷம் போனா கூட மூளை உழைப்பு செலுத்தாதையே அடிமையாவே வாழ்றது.
ஆ. ஆ. ஆ.
எது சொன்னா சரிங்க ஐயா, நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கு ஐயா, நீங்க சொன்னா செய்யறேன் ஐயா, நான் செய்யறேன் ஐயா, இப்படிதான் வாழ்ந்தாங்களே தவிர அதை உடைச்சி எது சரி எது தப்புன்னு பரிசீலனை பண்ணி சரியான விஞ்ஞானபூர்வமான பார்வையோட இதே பூமியில தான் பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி எல்லா நாடுகளுடைய நம்மள ஆட்ட பிரிட்டிஷ்காரன் கூட வந்து பார்த்தா இதே காலகட்டம் தான்.
ம். கேட்டே வளர்ந்துருக்காங்க. ஆமா. ஆ. ஆ. யோசிக்கிற தன்மை. ஆ. ஆ.
ஆனா அவன் பார்த்தா நமக்கு நவீனமாகறான், நம்ம நவீனம் இல்லாத இருக்கிறோம்.
ஆ.
நீங்க யாரெல்லாம் கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சாலும் எல்லாமே ஜெர்மனை சேர்ந்தவங்களாக, பிரிட்டன் பிரான்ஸ் சேர்ந்தவங்களா இருப்பாங்க தவிர இந்தியா சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்தா ரொம்ப கம்மியா இருப்பாங்க.
கண்டிப்பா இருக்காது. ஆமா.
அந்த மாதிரி விஞ்ஞானபூர்வமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி நம்மளை வந்து நிறைய நாட்டுக்காரங்க ஆண்டதுனால நம்முடைய அறியாம அதிகமாகி போய் இன்னைக்கு இந்த மாதிரி திரு.
ஆ.
வி. க. பேச்சு பயிலரங்கத்துலதான் இந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்து விஞ்ஞானபூர்வமா சிந்திக்கிறது, விஞ்ஞானபூர்வமா யோசிக்கிறது. இப்போ சார் சொன்ன மாதிரி வந்து எப்படி ஒரு உதாரணம் அழகா ரொம்ப சொன்னாரு. ஒண்ணு அது அறுத்து பார்த்தாங்கன்னா அந்த ரத்தத்துல வந்து கம்மு மாதிரி ஒட்டிக்கிற தன்மை இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தாதான் அந்த ரத்தத்தினால திருப்பி ஒட்டிக்கும்.
ம்.
அது இல்லைன்னா ரத்தம் கொட்டிக்கிட்டே இருக்கும். அதுதான் சில பேருக்கு வந்து அது ஒட்டாது, சில பேருக்கு அந்த கம்மு இருக்காது, ஒட்டாது.
ஆமா.
அப்போ விஞ்ஞானபூர்வமா மனித உடல் என்பது வந்து மிக மிக அற்புதமானது.
ம்.
உலகத்திலேயே மனித உடலுக்கு ஈடானது எதுவுமே கிடையாது.
உண்மை உண்மை உண்மை.
ஏன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறோன்னா மனுஷன் தான்.
ம்.
ஆமாம்.
கண்டிப்பா.
இப்போ சார் சொன்ன மாதிரி வந்து விமானம் விமானம் எல்லாம் கண்டுபிடிப்பு. கம்ப்யூட்டர் கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்றாங்க கம்ப்யூட்டர் நம்மளோட ஃபாஸ்டாக இருப்பாங்க.
ஆமா. ம்.
நம்ம மூளை ஃபாஸ்டா செயல்படுறதுன்னா ஃபாஸ்டா வைக்க முடியுது, இல்லைன்னா முடியாது.
ஆமா.
அப்ப சிஸ்டத்தை ரெடி பண்றது யாரு?
கண்டிப்பா.
சிஸ்டத்துக்குள்ள ப்ரோக்ராம் பண்றது யாரு? ப்ரோக்ராம் பண்ற மனுஷன் தான்.
ஆமா.
இப்ப மனுஷன் என்பது வந்து அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா துரதிருஷ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நீங்க எந்த அளவுக்கு விஞ்ஞானபூர்வமா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க விரும்புறீங்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு நீங்க காசு செலவு பண்ணாதான் முடியும்.
ஆமா.
காசு செலவு பண்ணாம விஞ்ஞானத்தை கத்துக்கவே முடியாது.
கண்டிப்பா.
எந்த அளவுக்குன்னு உங்களுக்கு தெரியும். கல்வி என்பது வியாபாரமானதுனால நம்மளால விஞ்ஞானபூர்வமா கத்துக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் கத்துக்காம போறோம்.
ஆ. ஆ.
இலவசமா டாக்டரா உருவான இதே மண்ணுல இதே ஒரு 40 வருஷத்துக்கு முன்ன இன்னைக்கு காசால தான் உருவாக முடியும்னு சொல்ல, நாமெல்லாம் ஏன் இந்த மாதிரியான ஒரு கட்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு பார்க்க சொல்ல, இதுக்கு வந்து பணம் என்பது ஒரு பிரதான பங்கை வந்து ஆற்றுது. அப்ப இந்த இடத்துல பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற போக்கு உருவாகிறதுக்கான காரண காரியங்கள் எதை உருவாக்குதுன்னு சொன்னா வசதி வாய்ப்புகள்.
ம்.
இன்னைக்கு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், எப்படியாவது முன்னுக்கு வரணும், யாரையாவது ஏமாத்தணும், எவனையாவது கொலை பண்ணணும், எப்படியாவது வந்தா போதும், மேல வந்தா பாத்துக்கலாம், அந்த போக்கு இருக்குது. ஆனா இந்த போக்கை நாம வந்து நியாயப்படுத்த முடியாது. ஏன்னா நான் வந்து தவறு செய்தேன்னா
பார்த்து பார்த்து என்னமாச்சு?
என்னாச்சு?
என்ன எறும்பா?
ஆ,
அது ஒண்ணு இல்லை, எறும்பு தான். அதோ ஆஹா.
எறும்பு தான் அது. எந்த எறும்பு?
இல்ல, வேற ஏதோ ஓடுது தெரியுது.
இல்லம்மா,
என்ன பேசுறது பதிலா உக்காந்தே பேசிட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
தாமோதரன் ஐயா,
இல்ல
அதுவும் நீங்கள் ஆசிரியர்லேருந்து சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி.
அவர் பேசுறது தாமோதரன் ஐயா தான். இதுல என்னன்னா, இந்த அரங்கத்தை முதல் முதல் துவங்கும் போது அங்க வந்துட்டு யாரோ ஒருத்தர் மனநிலை அத பாய்சனோட வந்து அந்த பார்க்ல உட்கார்ந்து இருக்காரு, இறந்துடணும்,
இறந்துடலான்னு.
ஆ.
அதான் இந்த மாதிரி விஷயத்த கேட்கும் மனம் மாறுறதுக்கு
தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா பேசும்போது அவருக்கு அந்த தற்கொலை எண்ணமே போயிட்டு தொடர்ந்து அரங்கத்துக்கு வந்து வந்து இன்னைக்கு அவர் லைஃபே சேஞ்ச் ஆயிருக்கு.
அதான்
ஸோ நம்மளுடைய லைஃப் ஏதாச்சும் ஒரு சின்ன மாற்றம் இந்த மாதிரி வார்த்தைகள் மூலியமா கிடைக்கும், அதுக்காக தான் சொல்றோம்.
மனம் மாற்றம், நல்ல கருத்துக்கள்.
வராமலே அழகா பதிய வச்சுட்டீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து
சூப்பர் சூப்பர், அருமையாக பேசிட்டீங்க.
சூப்பர் சூப்பர்.
அடுத்ததாக நமது மூலிகை பூங்காவின் இணையமைப்பாளர் மோகன்ராஜ் ஐயா அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
இது ஒரு நல்ல வாய்ப்பு.
ஆ ஆ
முதல்ல தவறான பாதையில் போகிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி இது கலந்துக்கிட்டாங்கன்னா நல்ல வழி பண்ணுறதுக்கு நல்ல திட்டமாக நல்ல இதுவாக இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
நான் வந்து நானும் பெரம்பூரில் தான் இருக்கேன். நான் வந்து அரசாங்க ஊழியர்லேருந்து ஓய்வு பெற்றவன்.
ஆ ஆ ஆ ஆ ம்.
சேப்பாக்கம் பிடபிள்யூ ஆஃபீஸர். அதனால் என்ன வார வாரம் வந்து இந்த மாதிரி இது கலந்துக்கிறதுக்கு ரொம்ப
ஆமா. ரொம்ப நன்றி, நன்றிங்க.
சிறப்பு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
சரி. ஆ தெரியாது. சரி.
இது ஒரு நீங்கள்லாம் பேசும்போது ஒரு புதுமையான அனுபவமாக இருக்குது.
ஆமா.
இனிமேல் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரோம் சொல்லலாம்.
ஆ.
நிச்சயமா இதை பத்தி சொல்றேன். வாங்க பேசலாம். இது வந்துட்டு வார வாரம் திங்கட்கிழமையானா இந்த பார்க்ல நடக்கும். அரங்கம் அரங்கத்துல தொடர்ந்து 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் நடக்கும்.
சரி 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 சரி
அந்த அரங்கத்துடைய விதிமுறைகள்லாம் அங்க போட்டிருக்கு, படிச்சிருந்தீங்க.
சரி சரி
உங்களுடைய கருத்துக்களை நீங்க இங்க பகிர்ந்துக்கலாம். நீங்க பகிர்ந்துக்கிறது மட்டும் இல்லாம மத்தவங்களுடைய கருத்துக்களை நீங்க உள்வாங்கிக்கலாம்.
சரி சரி
நம்ம ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில இருப்போம், மத்தவங்களுடைய கருத்துக்கள் மூலியமா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக.
மைண்ட் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு இருக்கும்.
சரி,
இங்க வந்து வார வாரம் தொடர்ந்து வந்து அரங்கத்துல கலந்துக்கலாம்.
உங்கள் எல்லாம் செஞ்சு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி சரி. Super sir.
காலையில் ஒரு பிரபஞ்ச காலையில் ஒரு 4:30 மணிக்கு பிரபஞ்சத்தில் ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி
சரி சரி சரி.
பேசிட்டு 4:30 மணிக்கு எழுந்துச்சி ஒரு மெடிடேஷன் நல்லா உங்களை மாதிரி நண்பர்கள் கிட்ட வந்து பிரபஞ்சம்.
ஆ ஆ ஆ. சரி சரி சரி. ரொம்ப நன்றி sir.
Very good, very good, super super.
உங்களோட உண்மையாவே பிரபஞ்சம் கனெக்ட் பண்ணி விட்டாதான் இந்த மாதிரியான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து வந்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆ சரி.